வாசிக்கலாம். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தானியேல் 2:21. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு தேவன் என்று சொல்லி இங்கு தானியேல் ஒரு காரியத்தை சொல்றார். தானியேல் என்ன சொல்றார்னா, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். நாம் ஆராதிக்கிற தேவனுடைய நிறைய குணாதிசயங்கள் பைபிள்ல இருக்கு. அவர் அன்புள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர் சொல்லி நிறைய குணாதிசயங்கள் இருக்கு. இந்த இடத்துல தாவீது சொல்றாரு, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலங்கள் எல்லாம் யாருடைய கரத்துல இருக்குன்னா ஆண்டவருடைய கரத்துல என்ன செய்யுது இருக்குது. ஒரு வருஷத்தை ஆரம்பிச்சா அந்த வருஷத்தின் ஆரம்பத்திலிருந்து அந்த 12 மாதமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காலம் வரும். அப்படிதானே? ஒரு மாதம் குளிர்காலம் வரும், ஒரு சில மாதங்கள் மழை நிறைந்த மாதமா இருக்கும், ஒரு சில மாதங்கள் வெயில் நிறைந்த மாதமா இருக்கும், ஒரு சில காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த காத்தடி காலம்னு சொல்லுவாங்க, நல்லா காற்று வீசும். ஒரு சில மாதங்கள் காத்தும் அடிக்காது, மழையும் இருக்காது, கம்மு நினைச்சியும் இருக்கும். இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை காலங்களையும் அத்தனையும் ஆண்டவர் சகலத்தையும் நேர்த்தியா அவர் என்ன செய்கிறார். ஆனா அவர் என்ன பண்ணுவாரா, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒருவேளை உபத்திரவம் நிறைந்ததாய், பாடுகள் நிறைந்ததாய், இல்லைன்னா கண்ணீர் நிறைந்ததாய், இல்லைன்னா வேதனை நிறைந்ததாய் இருந்தாலும் ஆண்டவர் அந்த காலத்தையும் அந்த சமயத்தையும் அவர் என்ன செய்வாரா, மாற்றுவார். தானியேல் எதற்காக இதை சொல்றாரு அப்படின்னா, தானியேலுடைய நாட்களில பாபிலோன் தேசத்துல இருந்த நேபுகாத்நேச்சார் என்கிற ராஜா ஒரு சொப்பனம் பார்க்கிறார். அந்த சொப்பனம் பார்த்துட்டு அவர் சொல்றாரு, நான் சொப்பனத்தை சொல்ல மாட்டேன், சொப்பனத்தையும் நீங்க தான் சொல்லணும், அர்த்தத்தையும் நீங்க தான் சொல்லணும். பாருங்க, ஒரு மனிதன் ஒரு சொப்பனத்தை சொன்னா அதற்கு ஒரு நிதானமா ஒரு அர்த்தம் சொல்லலாம். ஆனா சொப்பனத்தையும் சொல்லாம அர்த்தத்தையும் சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்றது? பாருங்க, இங்க அங்க இருக்கிற எல்லாரும் அந்த தேசத்துல இருக்கிற பாபிலோன் தேசத்துல இருக்கிற மந்திரவாதிகள், ஜோசியக்காரங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் தானியேல் சொல்றாரு, தேவன் தான் ராஜாவுக்கு இந்த சொப்பனத்தையும் அந்த அர்த்தத்தையும் சொல்ல உதவி செய்யணும். ஆனா தேவன் எப்படிப்பட்ட தேவன்னா அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் என்று தானியேல் சொல்லுகிறார். பாருங்க, அந்த தேசத்திலிருந்த எந்த ஒரு மந்திரவாதியாலையும் எந்த ஒரு ஜோசியக்காரராலையும் எந்த ஒரு ஞானியாலையும் சொல்ல முடியாத காரியத்தை தானியேல் சொல்லி அந்த தேசத்தில் ஜெயம் பெற்ற ஒரு மனிதனாய் மாழ்ந்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் இந்த 2025 வருஷத்துல இந்த 8 மாதங்கள் நீங்க எப்படிப்பட்ட காலத்தின் வழியா கடந்து வரலாம். ஒருவேளை இந்த 8 மாசம் எனக்கு உபத்திரவமான காலமா இருக்கு, இந்த 8 மாதம் எனக்கு இளைப்பின் காலமா இருக்கு, இந்த 8 மாசமும் எனக்கு கண்ணீரின் பள்ளத்தாக்கு நிறைந்த காலமா இருக்கு, இல்லைன்னா எனக்கு ஒரு கெட்ட நேரம் பிடிச்ச மாதிரி இருக்கு, என் வாழ்க்கை என்னுடைய காலங்கள் எல்லாம் எனக்கு முன்னாடி எதுவுமே தெரியாத மாதிரி அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காலங்களையும் சமயங்களையும் கர்த்தர் மாற்றி போடுவார். அல்லேலூயா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த நெருக்கமான காலத்தை, அந்த இடுக்கமான காலத்தை, உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி அழுது புலம்புகிற அந்த காலத்தை உங்களுக்கு சமீபமாக, உங்களுக்கு லகுவாக, உங்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். சில நேரம் நம்ம நினைப்போம், சில காரியத்தை பிரயாசப்படும் போது, சில காரியத்தை முயற்சி பண்ணும்போது, இந்த மனிதர்கள் எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, இந்த மனிதர்கள் எனக்கு விரோதமாக எழும்புறாங்க, இந்த மனிதர்கள் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்குமே, அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நம்முடைய ஆண்டவர் அவருடைய இருதயத்தை, அவருடைய நினைவுகளை அவர் என்ன செய்வார்னா மாற்றுவார். நீங்க நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 21:1 வாசிங்க. இங்க வசனம் அழகா சொல்லுகிறது, ராஜாவுடைய இருதயம் யார் கையில இருக்குதா? கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் அவருடைய இருதயத்தை எப்படி மாத்துவார்னா, நீர்க்கால்களை மாற்றுவது போல மாற்றுவார். பாருங்க, ராஜா ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த முடிவை யாராலையும் மாற்றவே முடியாது. ஆனா ராஜா அப்படி என்ன மாதிரியான முடிவு பண்ணியிருந்தாலும் ஆண்டவர் ஒரே செகண்ட்ல அதை எப்படி மாற்றுவார்னா, நீர்க்கால்களை திருப்புவது போல என்ன செய்வாராம்? திருப்புவார். பாருங்க, சொப்பனத்தை சொல்லுவதற்கு சொப்பனத்தையும் சொப்பனத்துடைய அர்த்தத்தையும் யாராவது ஒருத்தர் சொல்லணும். சொல்லலைன்னா அவங்க குடும்பத்தை நான் அழிச்சிருவேன், அவங்க வீடை எருக்களம் ஆக்கிருவேன்னு சொன்ன அந்த ராஜா, பாபிலோன் தேசத்தில் இருந்த அந்த நேபுகாத் நேச்சார் என்கிற ராஜாவுடைய இருதயத்தை கர்த்தர் தானியேலுக்கு ஆதரவா என்ன செஞ்சிட்டார்னா மாற்றிட்டார். இன்னைக்கு ஒருவேளை உங்க குடும்பத்துல, உங்க வீட்டுக்குள்ள, இல்லைன்னா நீங்க வேலை செய்யற இடத்துல, சமுதாயத்துல யாரோ ஒரு மனிதர்கள் உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கலாம். அவங்க கிட்ட போய் யாருமே பேச முடியாது, அவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்க தான் பிடிச்ச விஷயத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்க இருதயத்தை நான் நீர்க்கால்களை திருப்புவது போல திருப்புவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். அவங்க இருதயம் எவ்வளவு கடினமா இருந்தாலும், அவங்க இருதயம் எவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும், கர்த்தர் உங்களுக்காக அந்த உங்க முன்னாடி இருக்கிற அந்த காலத்தை, அந்த சமயத்தை, அந்த சூழ்நிலைமையை எப்படி மாத்திருவார்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திருவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்க இருதயத்திற்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு சாதகமா மாத்துற மாதிரி கர்த்தர் என்ன செஞ்சிருவார்னா மாற்றிடுவார். மாதிரி தான் உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க வீட்டுக்குள்ள யாரோ ஒருவங்களுக்கு விரோதமா எழும்பலாம், உங்களுக்கு எதிரான காரியத்தை செய்யலாம். நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை உங்களுக்கு சாதகமா மாத்திடுவார். ஆமென் சொல்லுங்களேன். அவங்க உங்களுக்கு சாதகமா நடந்து கொள்வாங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் மாத்திடுவார். உங்களுக்கு சாதகமா ராஜாவுடைய இருதயத்தை மாற்றினது போல இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள, உங்க குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல இவங்க கிட்ட என்னால பேசவே முடியாது பிரதர், இவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இவங்க என்கிட்ட பிரச்சனை தான் பண்ணுவாங்க. இல்ல, அவர் காலங்களையும் சமயங்களையும் அவர் என்ன செய்வார்? மாற்றுவார். உங்களுக்காக மாற்றுவார். கடினமா இருக்கிற உங்க கணவருடைய இருதயத்தை மாற்றுவார். கடினமா இருக்கிற உங்க சொந்தக்காரங்க இருதயத்தை மாற்றுவார். உங்க மாமியாருடைய இருதயத்தை, உங்க பிள்ளைகளோட இருதயத்தை, உங்க உறவுக்காரங்களுடைய இருதயத்தை உங்களுக்கு சாதகமா, உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி, உங்களை கனப்படுத்துற மாதிரி கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா சொல்லுங்க. வசனம் சொல்லுகிறது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவங்க எப்படி போவாங்களாம்? சமாதானமா போவாங்க. நீங்க உங்க வழி மட்டும் ஆண்டவருக்கு உண்மையா இருந்துச்சுன்னா சத்துருக்கள் உங்க கூட எப்படி வந்துருவாங்கன்னா சமாதானம் பண்ணும்படி வந்துருவாங்க. நீங்க பைபிள்ல ஈசாக்கோட வாழ்க்கையை எடுத்து வாசிச்சு பாருங்களேன். ஈசாக்கு கிணறு தோன்றாரு. கிணறு தோண்டும் போது அவனுடைய சத்துருக்கள் எல்லாரும் கிணறை வந்து மூடிடுறாங்க. இது வந்து எங்க கிணறுன்னு சொல்லி முதல்ல கிணறு தோண்டும் போது மூடுறாங்க, ஓகே. ரெண்டாவது கிணறு தோண்டும் போது மூடுறாங்க, ஓகே. மூணாவது கிணறு தோண்டும் போது அவங்க சொல்றாங்க, கர்த்தர் ரெகொபோத்தை கட்டளையிட்டாரு, கர்த்தர் உன் கூட இருக்கிறாருன்னு சொல்லி அந்த அமலேக்கிய ராஜா ஈசாக்கோடு வந்து என்ன செஞ்சாருன்னா சமாதானம் பண்ணினார். அதே மாதிரி உங்க கூட இருக்கிறவங்க, நீங்க கர்த்தருக்கு உண்மையா இருந்தா, நீங்க கர்த்தரிடத்துல விசுவாசத்தோட தானியேலை மாதிரி ஜெபம் பண்ணா அவர் காலங்களையும் சமயங்களையும் அவர் என்ன செய்வார்? மாற்றுவார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வருவார்னு சொல்லி ஒரு 3 காரியத்தை வேகமா பார்த்து நம்ம ஜெபிக்க போறோம். வாசிங்க, யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம் வாசிங்க. யோவான் 16:20.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த புலம்பலை ஆண்டவர் முதல்ல எப்படிப்பட்ட காலத்தையும் சமயத்தையும் மாற்றுவார்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை அவர் எப்படி மாற்றுவார்னா சந்தோஷமாய் மாற்றுவார். இதை ஆண்டவர் எப்ப சொல்றார் அப்படின்னா, இயேசு 3.5 வருஷம் ஊழியம் செஞ்ச பிறகு ஊழியத்தோட கடைசி நாள்ல சீஷர்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை விட்டு கடந்து போக போறேன், நான் உங்களை விட்டு பிதாவின் இடத்துல போக போறேன், நான் சிலுவை மரணத்திற்கு நேராக போக போறேன். நான் சிலுவைக்கு போகும்போது நீங்க எல்லாரும் அழுவீங்க, புலம்புவீங்க, நான் சிலுவையில மரிச்சிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி நீங்க புலம்புவீங்க. ஆனா இல்ல, நான் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து உங்களை நான் மறுபடியும் பார்ப்பேன். அப்போ உங்க துக்கம் எப்படி மாறும்னா சந்தோஷமா மாறும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்க, இயேசு சிலுவைக்கு போகும் பொழுது துக்கம், வேதனை, பாடுகள், உபத்திரவம். ஐயோ, எங்க கூட 3.5 வருஷம் இருந்த இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்களே, 3.5 வருஷம் அவர் எவ்வளவு அற்புதம் செய்தார், எவ்வளவு தூரம் அவர் வந்து ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்தார். ஆனா அவருடைய வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி சீஷர்கள் துக்கப்பட்டாங்க. ஆனா சீஷர்களுடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவதற்கு இயேசு உயிரோடு எழுந்து மறுபடியும் அவர் என்ன செய்தார்னா தன்னை வெளிப்படுத்தினார். அதே போல உங்க வாழ்க்கையில இன்னைக்கு அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க துக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தர் உங்க துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் எப்படி மாற்றுவார்னா சந்தோஷமா மாற்றுவார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த 8 மாதங்கள் துக்கத்தின் வழியா கடந்து வந்திருக்கலாம், புலம்பலின் வழியா கடந்து வந்திருக்கலாம். ஆனா அந்த துக்கத்தை அவர் எப்படி மாற்றுவார்னா சந்தோஷமாய் மாற்றுவார். ஈசாக்கோட வாழ்க்கையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு ஆபிரகாமுக்கும் ரெபேக்காளுக்கும் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் அவர் வந்து பிறந்து வயதான காலத்துல பிறந்த ஒரு குழந்தை. அவங்க அம்மா அவரை செல்லமா வளர்த்தாங்க. ஆனா சாராள் மரித்த உடனே சாராளுடைய உள்ளத்துல, சாராளுடைய தன்னுடைய தாயினுடைய துக்கம் ஈசாக்கோட உள்ளத்தை ரொம்ப பாதிச்சது. தன்னுடைய அம்மாவுடைய இழப்பை வந்து ஈசாக்கால ஏற்றுக்கொள்ள முடியல. எங்க அம்மா இறந்துட்டாங்களே, நான் எங்க அம்மா எனக்கு வயசான காலத்துல எங்க அம்மா என்னை எவ்வளவு ஆசையா பார்த்தாங்க, ஆனா இன்னைக்கு எங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஈசாக்குடைய உள்ளத்துல ரொம்ப துக்கம் இருந்துச்சு, ரொம்ப வேதனை இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் ஈசாக்குடைய உள்ளத்துல அவங்க அம்மா இழந்த துக்கத்தை மாற்றுவதற்கு கர்த்தர் ஒரு ரெபேக்கால கொண்டு வந்து ரெபேக்காள் ஈசாக்குடைய வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மாவுடைய துக்கத்தை கர்த்தர் என்ன செய்தார்னா மாற்றினார். ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில யாரோ ஒரு நபரை குறித்த துக்கம், இல்லைன்னா யாரோ ஒருத்தரை இழந்து விட்டோம் என்கிற துக்கம், இல்லை யாரோ ஒருவரை இழந்து விடுவோமோ என்கிற துக்கம், ஆண்டவர் சொல்றாரு, உன் துக்கத்தை நான் எப்படி மாற்றுவேன்னா சந்தோஷமாய் மாற்றுவேன். சத்தமா இல்லையா சொல்லுங்களேன். அதனாலதான் தாவீது சொல்றார், சங்கீதம் 30வது சங்கீதம் 11வது வசனம் சொல்லுகிறது, என் புலம்பலை அவர் ஆனந்த களிப்பாக மாற்றுகிறார். இந்த 8 மாதங்களா ஏதோ ஒரு காரியத்தை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிற உங்க புலம்பலை ஏசப்பா எப்படி மாத்த போறாருன்னா ஆனந்த களிப்பா மாற்ற போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா இல்லையா சொல்லுங்க. பக்கத்துல உங்களை கையை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். அல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ரெண்டாவது, ஆண்டவர் எதை உங்க வாழ்க்கையில மாற்றுவார் அப்படின்னா வாசிங்க, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 25வது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ரெண்டாவது, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வருவார்னா, கசந்து போன உங்க வாழ்க்கையை அவர் எப்படி மாற்றுவார்னா இனிமையாய் மாற்றுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் எகிப்து தேசத்தோட அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி அவங்க வனாந்தரத்துல நடந்து போறாங்க. வனாந்தரத்துல நடந்து போகும்போது அவங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி இல்லை. பொதுவா சாப்பிடாம கூட ரொம்ப நேரம் இருந்தெல்லாம் தண்ணி குடிக்காம என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணி இல்லை. தண்ணி இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல தண்ணியை கண்டுபிடிச்சிட்டாங்க. தண்ணி கண்டுபிடிச்சி அந்த தண்ணி எடுத்து குடிக்கலாம்னு சொல்லி குடிக்க பார்த்தா அந்த தண்ணி எப்படி இருந்துச்சுன்னா கசப்பா இருந்தது. அந்த தண்ணி எப்படி இருந்தது? அவங்க எதிர்பார்த்தது இனிமை, அவங்க எதிர்பார்த்தது ஆசீர்வாதம். ஆனா அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா கசப்பா இருந்தது. அப்ப மோசே ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு கசப்பான தண்ணி இருக்கேன்னு காரணம் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு மரத்தை மட்டும் வெட்டி அந்த தண்ணியில நீ போடு, நீ போட்டன்னா அந்த தண்ணி எப்படி மாறிடும்னா அவங்க குடிக்கிற மாதிரி அந்த தண்ணி இனிமையா மாறிடும் ஆண்டவர் சொல்றாரு. அதே மாதிரி மோசே ஒரு மரத்தை வெட்டி அந்த தண்ணியில போட்ட உடனே அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது இனிமையா என்ன செஞ்சுட்டு மாறிட்டு. இன்னைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில கடந்த இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் போது நான் ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தேன், இந்த வருஷம் ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதம் செய்வார், இந்த வருஷம் ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவார், இந்த வருஷம் இந்த சூழ்நிலைமா மாறுன்னு சொல்லி நீங்க அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கலாம். ஆனா இதுவரைக்கும் அற்புதம் எதுவுமே நடக்காதனால உங்க வாழ்க்கை கசந்து போயிருக்கலாம். எப்படி மோசே மரத்தை வெட்டி போட்டாரோ அந்த மரம் எதை குறிக்குதுன்னா அந்த மரம் சிலுவையை குறிக்குது. இந்த கசந்து போன இந்த சூழ்நிலையில அந்த சிலுவையை நோக்கி பார்த்து, ஆண்டவரே இந்த சிலுவை தான் என் வாழ்க்கையில இருக்கிற கசப்பை மாற்றும், இந்த சிலுவை தான் என் வாழ்க்கையில இருக்கிற இந்த கசப்பான சூழ்நிலையை மாற்றும் என்று சொல்லி அந்த சிலுவை அண்டை நீங்க ஓடி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற கசப்பை அவர் எப்படி மாற்றுவார்னா இனிமையா மாற்றுவார், இனிமையா மாற்றுவார். மாறாவின் தண்ணீரை ஆண்டவர் எப்படி மாற்றிட்டார்னா, மாறானா கசப்பு, மாறானா அதை குடிக்க முடியாது, உபயோகப்படுத்த முடியாது. உபயோகப்படுத்த முடியாம இருந்த அந்த தண்ணீரை உபயோகம் உள்ளதாய், ஆரோக்கியம் உள்ளதாய், ருசி உள்ளதாய் கர்த்தர் மாற்றினார். ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் நடப்பதற்கு தடையாய், இல்லைன்னா அற்புதத்தை எதிர்பார்த்து சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா நீங்க அந்த சிலுவை மரத்தை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருக்கிற கசப்பை அவர் இனிமையா மாற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். கசப்பை அவர் எப்படி மாற்றுவார்? இனிமையாய் மாற்றுவார். பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்பையும் இனிமையா மாற்றுவார். அல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன். ஒருவேளை ஏன் அவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற கசப்பை இனிமையா மாற்றுதா தெரியுமா? உங்க கசப்பை இனிமையா மாற்ற இயேசு சிலுவையில அவர் தாகமா இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வர வேண்டிய அந்த கசப்பு காடிய அவர் சிலுவையில அவர் என்ன செஞ்சார்னா ஏற்றுக்கொண்டார். அந்த கசந்து போன அந்த காடியை அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டதுக்கு காரணம் ஏன் தெரியுமா? உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கசந்து போன அந்த சூழ்நிலைமைய இனிமையா மாற்ற. எனக்கு வாழவே விருப்பம் இல்லை, எனக்கு ரொம்ப கசப்பா இருக்கு, ஏன்டா இந்த வாழ்க்கை நான் வாழ்றேன்னு சொல்லி கசந்து போன சூழ்நிலை நீங்க இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், இல்ல, நீ என் சிலுவை மரத்தை நோக்கி பார்த்தனா, நீ சிலுவை என்ற நோக்கி வந்தனா, நான் கசந்து போன உன் வாழ்க்கையை எப்படி மாற்றுவேன்? இனிமையா மாற்றுவேன். சத்தமா சொல்லுங்களேன். மூன்றாவது, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார்? உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிங்க. உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவிகொடுக்க சித்தமில்லாமல் தேவனாகிய
உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை எல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகிறார்.
உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் தேவனாகிய அந்த
சத்தமாரிலே சொல்லுங்களேன். மூன்றாவது, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டு பண்றாருன்னா, உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபத்தையும் அவர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். முதல்ல நான் சொன்னேன், முதல்ல அவர் எப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார்? உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறார். ரெண்டாவது எப்படிப்பட்ட மாற்றத்தை தருகிறார்? கசந்து போன உங்க வாழ்க்கையை அவர் எப்படி மாற்றுவார்? இனிமையாக மாற்றுவார். மூன்றாவது அவர் எப்படிப்பட்ட மாற்றத்தை தருவார்னா, உங்க சாபத்தெல்லாம் அவர் எப்படி மாற்றிடுவார்? ஆசீர்வாதமா மாற்றிடுவார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நடந்து வராங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஒரு ராஜா பயப்படுகிறார். பாலாக் அப்படிங்கிற ஒரு ராஜா பயப்படுறார். பயந்து போய் அவர் என்ன செய்யறாரு? இந்த ஜனங்களோடு சண்டை போட்டு நம்ம ஜெயிக்க முடியாது, அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு தீர்க்கதரிசியை கூப்பிட்டு, ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு இந்த ஜனங்களுக்கு விரோதமா சபிக்க விடுவோம் அப்படின்னு அவர் முடிவு பண்றார். நீங்க எண்ணாகமத்தை எடுத்துக்கோங்க. எண்ணாகமத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்டில் போய் இந்த சம்பவத்தை மட்டும் வாசிங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் எடுங்க. எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க முதல்ல. இரு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சமமான வெளியில் பாளையம் இறங்கினார்கள்.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம்பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் இஸ்ரவேல் எமோரியருக்குச் செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான்.
ஆ ஆ ஆ ஆ கண்டு ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியால்
ஜனங்கள் மோவாப் மிகவும் பயந்து
பயந்து இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் கலக்கம் அடைந்து
மீதியானரின் மூப்பரை நோக்கி,
நோக்கி
வானவெளியில் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மைச் சுற்றியிருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கிற ம் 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 மோவாப் என்கிற தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வர்றாங்க.
அக்காலத்திலே சிப்போரின் குமாரனாகிய பாலாக் மோவாபில் இருக்கிற ராஜாவாயிருந்தான்.
அங்க பாலாக்குன்னு ஒரு ராஜா இருக்கிறாரு. அந்த ராஜா என்ன பண்றாரு, அவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா சபிக்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரரை கூட்டிட்டு வர்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் மேல என்ன பண்ணணும் அப்படின்னா சாப விடணும். ஏன்னா கர்த்தருடைய ஊழியக்காரங்க வாயிலிருந்து ஒரு சாபமான வார்த்தை வந்துச்சுன்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு யாருக்கு தெரியும்னா இந்த ராஜாக்கு தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக அந்த ராஜா ஒரு ஊழியக்காரரை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வரும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, 23ஆம் அதிகாரத்தை நீங்க வீட்டில் போய் வாசிக்கணும். 23ல இருந்து நீங்க 22ல இருந்தே நீங்க வாசிச்சு 23 நீங்க வாசிச்சீங்கன்னா அவர் சபிக்கலான்னு சொல்லி அவர் சபிப்பதற்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பாங்க. 4ஆம் வசனத்தை வாசிங்க, 23:4. தேவன் பிலேயாமை சந்தித்தார். அப்பொழுது அவர் அவனை நோக்கி
நான் 7 பலிபீடங்களை ஆயத்தம்பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்தில் ஒவ்வொரு காளைகளையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றான்.
ஆயத்தம் பண்ணி
கர்த்தர் பிலேயாமின் வாயிலே வாக்கு அருளி, நீ பாலாகினிடத்தில்
கர்த்தர் பிலேயாமின் வாயிலே வாக்கருளி பாலாக்கிடத்தில் திரும்பி போய்,
இவ்விதமாய் சொல்லக்கடவாய்.
8வது வசனத்தை வாசிங்க.
தேவன்
தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி?
நான் சபித்ததெப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுத்ததெப்படி?
கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுத்தது எப்படி? பாருங்க, அந்த ராஜா இந்த ஊழியக்காரரை கூட்டிட்டு போய் 3 இடத்துல நிப்பாட்டி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சாபம் விட சொல்லுவார். ஆனா 3 ஜனத்திலையும் போய் இந்த ராஜா அவங்கள சபிக்கலான்னு வாயை திறக்கும் போது அவர் வாயிலிருந்து என்ன வரும்னா ஆசீர்வாதமான வார்த்தை வரும். அவர் வாயிலிருந்து என்ன வரும்? அவர் சபிக்கலான்னு வாயை திறப்பாரு. அந்த நீங்க அவர் எப்படிலாம் ஆசீர்வச்சிருப்பார் தெரியுமா? 21ஆம் வசனத்தை வாசிங்களா. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்பதில்லை, இஸ்ரவேலிலே குற்றத்தை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ளே இருக்கிறார்.
பார்ப்பதில்லை. ராஜாவின் ஜெயகம்பீரம் அவருக்குள்ளே.
ராஜாவின் ஜெய கம்பீரம். 24:5 வாசிங்களா. யாக்கோபே உன் கூடாரங்களும், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்.
இஸ்ரவேலே,
அவைகள் பறவை பாய்கிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டத்தைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. பாருங்க, அவர் சாப விடலான்னு வாயை திறந்தா அவர் வாயிலிருந்து என்ன வருது? ஆசீர்வாதமான வார்த்தை. அவர் சாபம் விடலான்னு முயற்சி பண்ணும்போது கூட அந்த சாபத்தெல்லாம் ஆண்டவர் பாருங்க, நீ நல்லா இருக்க மாட்ட, உன் வீட்டுல உன் வீடு அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்லி அவர் சாபம் விட போறது அவர் வீட்டை பத்தி என்ன செய்யறாரு? புகழ்றாரு. யாக்கோபே உன் கூடாரம் எவ்வளவு அழகா இருக்குது. அந்த நீங்க அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் வாசிச்சு பாருங்களேன். 24 வாசிங்க, 23, 24. அந்த ஜனம் துஷ்ட சிங்கத்தை போல எழும்பும், பால சிங்கத்தை போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை கெர்ச்சித்து வெட்டுண்டவன் ரத்தத்தை குடிக்க மட்டும் படித்துக் கொள்வதில்லை. அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவும் வேண்டாம், அவர்களை சபிக்க வேண்டாம். யாரு சாப விடணும்னு சொன்னாங்களோ அவரே சொல், எப்பா நீ வாயை மூணா போதியா, உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்?
அந்த ஜனங்களை சபைக்கு கூட்டிட்டு வந்தா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்கிற. நீ அவங்கள சபிக்க வேண்டாம், நீ பேசாம வாயை மூடு அப்படின்னு என்ன செஞ்சிட்டாரு? சொல்லிட்டார். கர்த்தர் உங்க கூட இருந்தார்னா உங்களுக்கு விரோதமா பேசுற உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்க கணவரோ உங்க மாமியாரோ உங்க சொந்தக்காரங்களோ உங்களுக்கு உங்க நண்பர்களோ உங்களுக்கு பிடிக்காதவங்களோ யார் உங்களுக்கு விரோதமா சாப விடணும்னு நினைச்சாலும் அவங்க வாயிலிருந்தே கர்த்தர் ஆசீர்வாதமான வார்த்தையை வர வச்சிருவார். இல்லையா சொல்லுங்களேன். இந்த பாலாக்கு வந்து பணம் கொடுக்குறாரு அந்த தீர்க்கதரிசிக்கு. அந்த பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசிக்கு பாலாக்கு என்ன கொடுக்குறாரு? பணம் கொடுக்குறாரு. பணத்தை வாங்கிட்டு அவர் சாப விடலான்னு வாயை திறந்தா அவர் வாயிலிருந்து என்னதான் வருது? கடைசி வரைக்கும் நீங்க வீட்டில் போய் இந்த சம்பவத்தை வாசிச்சு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். 22, 23, 24 இந்த 3 அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. நாங்கள் சண்டே கிளாஸ் பிள்ளைங்களா இருக்கும்போது இந்த 3 அதிகாரத்தையும் முதல்ல ஒரு மலையின் மேலே அவர் சாப விடுவார், ரெண்டாவது ஒரு சமவெளி, மூணாவது ஒரு மேடு. இந்த 3 இடத்துலையும் அவர் என்னெல்லாம் ஆசீர்வதிச்சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் பாயிண்ட் பாயிண்டாக போட்டு எக்ஸாம் எழுதியிருக்கோம். இது நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்கள் இந்த சம்பவத்தை வாசிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை சாப விட வந்த அந்த தீர்க்கதரிசி எப்படி மாறிட்டார்னா அவங்கள ஆசீர்வதிக்கிறவர் அவர் என்ன செஞ்சிட்டாரு? மாறிட்டார். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில கர்த்தர் சாபத்தெல்லாம் எப்படி மாத்திடுவாரு? உன் தேவனாகிய கர்த்தர் உன் மேல அன்பு கூறுறதுனால அவர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க மாட்டார். உங்களுக்கு விரோதமா உங்களை வைவதற்கு யாரையாவது ஒருத்தர் தூண்டி விட்டா கூட அவங்க வையாதபடி அவங்க வாயிலிருந்து ஆசீர்வாதமான வார்த்தை கர்த்தர் என்ன செய்வார்? உண்டாக்குவார். ஒருவேளை உங்களுக்கு விரோதமா மந்திரவாதம் பில்லி சூனியம் உங்களை அழிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு விரோதமா அப்படிப்பட்ட காரியத்தை செய்தா கூட அந்த எண்ணாகமம் 23, 23 வாசிங்க பார்ப்போம். யாக்கோபுக்கு விரோதமான
மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான
குறி சொல்லுதலும் இல்லை, தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே.
யாக்கோபையும்.
ஒருவேளை என்ன நேரடியா பண்ண முடியல, எனக்கு விரோதமா மந்திரவாதம் பண்ணிருந்தாங்க, எனக்கு விரோதமா பில்லி சூனியம் பண்ணிருந்தாங்க. அவர் சொல்றார், உனக்கு விரோதமா யாக்கோபுரம் மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை, எதுவும் உன்னை அணுகாதபடிக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற அந்த சாபத்தை, யாரோ என்ன சபிச்சிட்டாங்க அதனாலதான் எனக்கு இப்படி நடக்கு. இல்ல, அவங்க சபிச்சது இல்லை, உன் சாபத்தை நான் எப்படி மாத்துவேன்னா ஆசீர்வாதமா மாத்திருவேன். உன் சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றுவதற்காக தான் அவர் சிலுவையில நமக்காக சாபமானார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவர் நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மளை எப்படி மாத்திட்டார்னா நீங்கள் ஆக்கி விட்டார். இந்த நியாயப்பிரமாணத்தில் இருக்கிற சாபம் கூட நம்ம வாழ்க்கையில வராதபடி அவர் சாபத்தை அவர் எப்படி மாற்றிட்டார்? ஆசீர்வாதமாய் மாற்ற. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். 3 காரியம் சொன்ன. முதல்ல துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார், ரெண்டாவது கசப்பை இனிமையாய் மாற்றுவார், மூன்றாவது சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இன்றைக்கு எப்படி இருந்தாலும் அவர் காலங்களையும் சமயங்களையும் அவர் என்ன செய்வார்? மாற்றுவார். உங்களுக்கென்று வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரிக்கும்படி, உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த நன்மைகள் நீங்க பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உதவி செய்வார். நம்ம எல்லாம் ஜெபிக்கும்படி எழுந்து நிற்போமா?
எல்லாரும் ஜெபிக்கும்படி எழுந்து நிற்போம். ஆண்டவர் நோக்கி பார்த்து, ஆண்டவரே, நீர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், நீர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அப்பா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, இன்னைக்கு நான் கடந்து போற பாதை, இந்த நெருக்கடியான பாதை, இந்த உபத்திரவமான பாதையில நான் கடந்து வரேன் ஆண்டவரே. நீங்க நினைச்சா இந்த சூழ்நிலைமையை மாற்ற முடியும்ப்பா. என் குடும்பத்தில் இருக்கிற இந்த சூழ்நிலைமையை மாற்ற முடியும். முதலாவது உங்க துக்கத்தை அவர் சந்தோஷமா மாற்றுவார். ஒருவேளை எந்த காரியத்தை குறித்து துக்கப்படுறீங்க? ஈசாக்க போல தாயார் இறந்த அந்த துக்கத்தை நினைச்சு ஈசாக்கு ரொம்ப நாள் துக்கமா இருந்தான். ஆனா ஈசாக்கு துக்கத்தை மாத்த கர்த்தர் ஒரு ரெபேக்கால கொண்டு வந்து அந்த துக்கத்தை சந்தோஷமா மாற்றினார். சீசர்கள் இயேசு கிறிஸ்துவை இழந்த துக்கத்தை மாற்றுவதற்கு மீண்டும் ஒரு உயிர்த்தெழுந்து அவங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். உங்க வாழ்க்கையில நீங்க புலம்பிக் கொண்டிருக்க தாவீது சொன்ன மாதிரி என் புலம்பலை ஆனந்த களிப்பா மாற்றணும்னு சொன்னது போல உங்க புலம்பலையும் அவர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். தகப்பனே, இந்த பிள்ளைகள் யார் யார் இந்த வசனத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார்களோ இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில அவங்க துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ரெண்டாவது, கசந்து போன அவங்க வாழ்க்கை இனிமையாய் மாறட்டும். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மரத்தை காண்பிச்சீரோ அதை போல நீங்க இந்த கசந்து போன வாழ்க்கையில ஏசப்பாவை நோக்கி பார்த்து சொல்ல, ஆண்டவரே, நாங்க உங்களை பார்க்கிறோம்ப்பா, உங்களை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, கசந்து போன இந்த வாழ்க்கை இனிமையாய் மாறட்டும். ஆண்டவரே, கசந்து போன இந்த வாழ்க்கை இனிமையாய் மாறட்டும். கசந்து போன எங்க வாழ்க்கை இனிமையா மாற்றுங்க தகப்பனே. கசந்து போன இந்த வாழ்க்கை இனிமையா மாறட்டும். மூன்றாவது, சாபத்தெல்லாம் ஆசீர்வாதமா மாற்றும் என்று சொன்னீங்களப்பா. பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமாயிராமல் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவான்னு சொன்னது போல இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாப கிரியைகள் ஆசீர்வாதமாய் மாறட்டும் ஆண்டவரே. இதை அப்படி செய்வதற்கு அவங்க நன்றி செலுத்து. காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், அப்படி மாற்றுவதற்கு அவங்க நன்றி செலுத்துகிறோம். இப்ப இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.